நம்மளுடைய இருதயத்திலும் கர்த்தருக்கு நாம் முதலிடத்தை கொடுக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் அவருக்கு ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். முதற் பங்கை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் முடிவு செய்யக்கூடாது. எந்த காரியமாய் இருந்தாலும், சிறியதாய் இருந்தாலும் பெரியதாய் இருந்தாலும் தேவ சித்தத்தின்படி செய்ய வேண்டும். நம்மளுடைய விருப்பங்களை நாம் முக்கியத்துவப்படுத்தக்கூடாது. எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது வேண்டும் என்று நாம் நினைக்க கூடாது. முதலில் சாப்பிடக்கூடிய பொருள்களில் கூட கர்த்தருக்கு பிரியமானதையே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான செயல்களையே நாம் செய்ய வேண்டும். சிறிய காரியமோ பெரிய காரியமோ கர்த்தருக்கு பிரியமானதை மட்டுமே செய்வேன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நாம் நிறுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 27ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் காணிக்கை கொடுப்பதை பற்றி நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதாவது கர்த்தருக்கென்று நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற எல்லாவற்றிலும் காணிக்கை கொடுப்பது என்று. நம் வீட்டில் ஆடு வளர்த்தால், மாடு வளர்த்தால், இப்படிப்பட்ட மிருக ஜீவன்களை வளர்க்கும் போது அவைகளில் மொத்தம் உள்ள கணக்கின்படி 10ல் ஒரு பங்கு. ஒரு வருடத்தில் 10 ஆட்டுக்குட்டி பிறந்ததென்றால் அதில் ஒரு பங்கை, ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். ஒரு மாடு வளர்ப்பவர்களுக்கு ஒருவர் 10 மாட்டை வளர்த்தால் ஒரு வருடத்தில் ஒருவருக்கு 10 கன்றுக்குட்டிகள் போட்டதென்றால் அதில் ஒரு கன்றுக்குட்டியை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். இப்படியாக விவசாய நிலத்தில் விளைகிற விளைச்சல்களிலும் 10ல் ஒரு பங்கு கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். 100 மூட்டை நெல் விளைந்தால் அதில் 10 மூட்டை கர்த்தருக்கென்று நாம் காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இது தசம பாக காணிக்கை என்று சொல்லப்படுகிறது. தசம பாகம் என்றால் 10ல் ஒரு பங்கு என்று பொருள். தசம பாகம் என்றால் 10ல் ஒரு பங்கு என்று பொருள். அதில் 10ல் ஒரு பங்கை நாம் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். அதே போல நாம் வளர்க்கிற மிருகங்கள் ஆடு மாடு போன்றவை, நாம் வளர்க்கிற மிருகங்கள் ஆடு மாடு போன்றவைகள், அவைகளின் முதல் ஈற்றானது தலையீற்றான மிருக ஜீவன்கள் கர்த்தருக்குரியது என்று சொல்லப்படுகிறது. அப்படி நாம் கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்து விட வேண்டும். நாம் வளர்க்கும் மாடு முதல் கன்றை என்றால் அது கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். நாம் வளர்க்கும் ஆடு முதல் குட்டி போட்டதென்றால் அதை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். அதே போல நம் வீட்டில் பிறக்கிற தலைச்சன் பிள்ளைகள் அவர்கள் கர்த்தருக்கு ஊழியத்திற்கென்று கர்த்தருக்காக அர்ப்பணிக்கப்பட வேண்டும். இப்படியாக கர்த்தர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். இதன்படி செய்யும் போது தலைமுறை தலைமுறையாக நம் குடும்பங்களில் ஆசீர்வாதம் இருக்கும். இது பெரிய காரியங்கள் மட்டுமல்ல, நம் வீட்டில் ஒரு சிறிய கத்தரி செடியை வளர்க்கிறோம் என்று வைத்துக் கொண்டாலும் அதில் விளைகிற முதல் காயை கர்த்தருக்கென்று திருச்சபையில் கொண்டு வந்து காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். அது கர்த்தருக்கு பிரியமுள்ள செயலாய் இருக்கிறது. ஏனெனில் இந்த முதற் பலன்களை கர்த்தருக்கென்று நாம் கொடுப்பது என்பது கர்த்தருக்கு மரியாதை செலுத்துவதாகும், கர்த்தரை கனப்படுத்துகிற செயலாய் இருக்கிறது. அதனால் நாம் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். இப்படிப்பட்ட கிரியைகளினால் நம் வாழ்க்கை மிக செழிப்பானதாக, ஒரு குறைவும் அற்றதாக, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் நம்மை ஆண்டவர் வைப்பார். அதனால் முதற் பலன் காணிக்கையை முதலில் விளைகிற எந்த பொருளாய் இருந்தாலும் அதை கர்த்தருக்கென்று கொடுக்க பழகுவோம். முதலில் பணம் வந்ததும், சம்பளம் வந்தவுடனே முதலில் ஒரு பணத்தை எடுத்து கர்த்தருக்கென்று அதை திருச்சபையில் ஆலயத்துக்கு கொடுத்து விட்டு பின்பு அந்த பணத்தை, மிச்சமுள்ள பணத்தை செலவு பண்ணும்போது அது மிகுந்த ஆசீர்வாதம் உள்ளதாக, குடும்பத்தில் ஒரு நாளும் ஒரு குறைவும் வராதபடிக்கு கர்த்தர் காத்து கொள்வார். முதற் பலனை கர்த்தருக்கென்றும் தசம பாகத்தை கர்த்தருக்கென்றும் 10ல் ஒரு பங்கை, இந்த இரண்டையும், முதற் பலன் என்பது காணிக்கை, 10ல் ஒரு பங்கு என்பது தசம பாகம், இந்த இரண்டையும் நாம் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். நம் வாழ்க்கையில் மிகுந்த செழிப்பு உண்டாகும். செழிப்பில் குறைவே இருக்காது, அப்படிப்பட்ட செழிப்பு உண்டாகும். கர்த்தருக்கென்று நாம் காணிக்கை செலுத்துகிற எந்த பொருளாய் இருந்தாலும் அது பரிசுத்தமானதாக, உயர்ந்ததாக இருக்க வேண்டும். உயர்ந்ததாக இருக்க வேண்டும். எந்த பொருளை நாம் கர்த்தருக்கென்று காணிக்கையாக கொடுத்தாலும் அது முதல் பலனாக இருக்க வேண்டும். சிறந்ததாக அது இருக்க வேண்டும். உயர்வான பொருளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது நம்மை படைத்த தேவன், அவர் கர்த்தர், அவர் நம்முடைய முதலாளி. அவருக்கு நாம் கொடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உயர்வானதாக, பரிசுத்தமானதாக, மதிக்கத்தக்கதாக இருக்க வேண்டும். நாம் கொடுக்கிற காணிக்கைகள் கர்த்தருக்கு எதுவும் இல்லை என்று நாம் கொடுக்கவில்லை. இந்த பூமியும் இதன் நிறைவும் கர்த்தருடையது. நாம் கொடுப்பது என்னவென்றால் நாம் கர்த்தரை கனப்படுத்துகிறோம் என்பதை வெளிப்படுத்தும் காரியமாக, ஒரு வெளிப்படுத்த, நம்ம இருதயத்தின் நினைவுகளை வெளிப்படுத்த, நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு மரியாதை செலுத்துகிறோம் என்பதை வெளிப்படுத்த, அன்பை வெளிப்படுத்த காட்டுகிற ஒரு காரியமா இருக்கிறது. வெளிப்படுத்த, அதை செயல் வடிவில் காட்ட, அதை செயல் வடிவில் நம்முடைய அன்பை, நம்மளுடைய மரியாதையை கர்த்தருக்கு செயல் வடிவில் காட்டுவதற்கு, செய்வதற்கு பெயர்தான் காணிக்கை செலுத்துதல், தசம பாகம் செலுத்துதல். அப்படி இருக்க நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், நாம் கொடுக்கிற காணிக்கைகள் மகா பரிசுத்தமானதாகவும் உயர்வானதாகவும் இருக்க வேண்டும். தாழ்ந்ததை கர்த்தருக்கு கொடுக்க கூடாது, அரைகுறையா இருப்பதை கொடுக்க கூடாது. அந்த காலத்தில் ஆடுகள், மாடுகள் இவைகளை பலி கொடுத்தார்கள். அப்படி பலி கொடுக்கும் போது அது பரிசுத்தமானதாக, கரைத்திரையற்றதாக, கூன் குருடு செவிடு இப்படிப்பட்ட குறைபாடுகள் இல்லாததாக, காலில் காயம் பட்டது, தழும்பு உள்ளது, திட்டு திட்டான கருப்பு நிற புள்ளிகள் உள்ளது, அந்த மாட்டின் மேல் பகுதியில் இருக்கிற முடியில் இருக்கிற வெள்ளை புள்ளிகளை கூட ஆசாரியர்கள் ஏற்க மாட்டார்கள் தேவாலயத்தில். கர்த்தர் அப்படிதான் கட்டளை கொடுத்திருக்கிறார். மகா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், ஒரு குறைவும் இல்லாததாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டதை தான் அந்த காலத்தில் கர்த்தருக்கு பலி செலுத்த கொண்டு வந்தார்கள். அதே போல நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திற்கு செல்வதற்கு முன்பாக இவரில் ஒரு குற்றமும் காணேன் என்று, இவர் பழுதற்றவர், இவர் ஒரு பாவமும் செய்யாதவர், இவர் பரிசுத்தமானவர் என்று அறிக்கை செய்வதை பார்க்கிறோம். ஆடு மாடுகளை பலி கொடுக்கும் போது அது எப்படி பரிசுத்தமானது என்பதை ஆசாரியர் அங்கீகரிக்கிறார்களோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர் என்று பிலாத்துவே அங்கு சாட்சி இடுகிறார். அவர் ஆராய்ந்து சொல்லுகிறார் அந்த அதிகாரத்தில் இருந்து. இப்படியாக கர்த்தர் பரிசுத்தமானதை தான் நாம் தேவனுக்கென்று காணிக்கையாக பரிசுத்த பலியாக நாம் கொடுக்க வேண்டும். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய பொருள்களில் மட்டுமல்ல, அந்த காலத்தில் ஆடு மாடுகளை கொடுத்தார்கள், இந்த காலத்தில் பணத்தால் நாம் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிறோம், பொருள்களால் காணிக்கை செலுத்துகிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு காணிக்கையாக நம் நேரத்தையும் நம் இருதயத்தில் கர்த்தருக்கென்று ஒரு இடத்தையும் நாம் காணிக்கையாக செலுத்த வேண்டும். நம் வாழ்க்கையில் உயர்ந்த அளவுக்கு அதிகமான அன்பு, நாம் அதிகமாய் கர்த்தரை நேசிக்க வேண்டும். உலகத்தில் உள்ள பொருள்களிலும் உலகத்தில் உள்ள மனிதர்களையும் காட்டிலும் கர்த்தரையே நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். அந்த அன்புக்குரிய அந்த இடத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். சோல்மேட் என்று சொல்வார்கள். நம் ஆத்தும நேசராக அவர் இருக்க வேண்டும். அவரை நாம் மனதில் வைத்திருக்க வேண்டும். அப்படி நம்முடைய இருதயத்தில் அவருக்கு இடத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு அடுத்தது நம்மளுடைய நேரத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். இது இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய காரியங்களே. நம் இருதயத்தில் கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்தால் நம் நேரத்தை எல்லாவற்றையுமே நாம் கர்த்தருக்கு கொடுத்து விடுவோம். நம் ஆத்தும நேசர் அல்லவா, அவருடைய அன்பு பெரியதல்லவா, அவர் அன்பை நாம் வாஞ்சிக்கிறோம் அல்லவா. அப்படி இருக்க அவரோடு இருக்கதான் நமக்கு பிடிக்கும். அவரோடு பேசுவதும் அவரோடு பழகுவதும் அவரை ஆராதிப்பதும் அவருடைய வசனங்களை தியானிப்பதும் ஜெபிப்பதும் ஆராதிப்பதும் நம்முடைய இருதயத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை நம் மனம் வாஞ்சிக்கும். அது போல நம்முடைய இருதயத்திலும் கர்த்தருக்கு நாம் முதலிடத்தை கொடுக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் அவருக்கு ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். முதற் பங்கை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். என் ஆண்டவரே, நீர்தான் என் வாழ்க்கையின் முதல், நீர்தான் என் வாழ்க்கையின் முதலிடம். என் வாழ்க்கை என்பது உமக்காக தான். இவ்வுலக வாழ்க்கையிலும் உமக்கு கீழ்ப்படிந்து வாழ்வேன், நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று வாஞ்சையோடு கர்த்தரிட்ட கட்டளைகளை எல்லாம் நாம் கீழ்ப்படிந்து நாம் கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் முடிவு செய்யக்கூடாது. எந்த காரியமாய் இருந்தாலும், சிறியதாய் இருந்தாலும் பெரியதாய் இருந்தாலும் தேவ சித்தத்தின்படி செய்ய வேண்டும். நம்மளுடைய விருப்பங்களை நாம் முக்கியத்துவப்படுத்தக்கூடாது. எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது வேண்டும் என்று நாம் நினைக்க கூடாது. முதலில் சாப்பிடக்கூடிய பொருள்களில் கூட கர்த்தருக்கு பிரியமானதையே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான செயல்களையே நாம் செய்ய வேண்டும். சிறிய காரியமோ பெரிய காரியமோ கர்த்தருக்கு பிரியமானதை மட்டுமே செய்வேன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நாம் நிறுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டு விலக கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்கள் நம் வாழ்க்கையில் இருக்குமானால் அதை தூக்கி எறிய நாம் பழக வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போம். இப்படி நம் வாழ்க்கையில் முதலிடத்தை கர்த்தருக்கு கொடுத்து விட்டு அதன் பின்பு நாம் கொடுக்கிற காணிக்கைகளையே கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். கர்த்தருக்கு நம்மை பிடிக்க வேண்டும். நம்மை அவர் ஏற்றுக்கொண்டால்தான் நம்முடைய காணிக்கைகளை அவர் ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் அவர். ஆதியிலே காயினும் ஆபேலையாவும் காணிக்கை கொடுக்க வந்தார்கள். அப்பொழுது ஆபேலையாவின் காணிக்கையை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். காயினின் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்களுடைய மனநிலையை பொறுத்து யாரை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறாரோ அவர்களின் காணிக்கையை தான் அவர் ஏற்றுக்கொள்வார். ஒரு மனிதனை பிடித்ததானால் தான், அந்த மனிதன் மேல் அவர் அன்பு வைத்தால், அவர் பிரியப்பட்டால் தான் அந்த மனிதனின் காணிக்கையை ஏற்றுக்கொள்வார். நாம் காணிக்கை கொடுப்பது முக்கியம் அல்ல, கர்த்தர் அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறாரா என்பதுதான் முக்கியம். நாம் நினைக்கிறோம் நாம் காணிக்கை கொடுப்பதை ஒரு பெரிய காரியமாக, உண்மையிலேயே இல்லை. நாம் காணிக்கை யார் வேண்டுமானாலும் கர்த்தருக்கென்று கொடுக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறாரா என்பதுதான் முக்கியம். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் இருந்தால்தான் கர்த்தருக்கு நம்மை பிடிக்கும். அதனால் நம் காணிக்கையை அவர் ஏற்றுக்கொள்வார். அவரிடத்தில் பணமோ பொருளோ இல்லாமல் இல்லை, அண்ட சராசரமும் அவருடையது. நம்மளுடைய நன்றியை வெளிப்படுத்தும்படியாக, நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக, நம்முடைய மரியாதையை வெளிப்படுத்தும்படியாக தான் நாம் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிறோம். காணிக்கையானாலும் தசம பாகமானாலும் உற்சாகமாய் தாராளமாய் கொடுப்போம். ஏனெனில் அது நம்முடையதல்ல. கர்த்தர் கொடுக்கும் போதே 90% நமக்கு வைத்துக் கொண்டு 10% தான் கொடுக்க சொல்லுகிறார். 100% அவருடையது. 90 நாம் வைத்துக் கொள்கிறோம், 10 மட்டும்தான் அவருக்கு கொடுக்கிறோம். இது எப்படி இருக்கிறது? அதற்கே நமக்கு மனம் வராமல் சிலர் குறைத்து கொடுப்பார்கள், அப்படி செய்வார்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும், இன்னும் அதிகமாய் கொடுக்க வேண்டும். மன தாராளம் உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். கர்த்தரை கனப்படுத்த, உற்சாகப்படுத்த நாம் முதலில் போட்டி போட்டுக்கொண்டு இருக்க வேண்டும். திருச்சபையில் போல நல்லபடியா இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் காணிக்கை செலுத்தி கர்த்தருடைய கட்டளைகளின்படி வாழ்ந்து அவருக்கு பிரியமானவர்களாய் மாறி அவருக்கு பிரியமான காணிக்கையை செலுத்தி அவரால் நாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது பரிசுத்தமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்பவர்கள் தான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.